ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். அதாவது நாளை வருகின்ற தை முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு சுக்கிர ஓரை நேரத்தில் நாம் செய்த தவறுகளுக்கும் ஏழு தலைமுறையாக இருக்கக்கூடிய பாவங்கள் நீங்குவதற்கும் நாம் தெரிந்தும் தெரியாமலும் இத்தனை நாட்கள் தெரிந்த தவறுகள் என அனைத்துமே தீர்வதற்கு நாம் வந்து அதாவது தை மாதத்தை வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டுமோ. இந்த தை மாதம் ஒன்று முதல் ஞாயிற்றுக்கிழமையில் இரவு சுக்கிர ஓரை நேரத்தில், அதாவது ஏழு மணி டு ஒம்பது மணி வரைக்கும் சுக்கிர ஓரையானது இருக்கும். அந்த ஒரு நேரத்தில் நாம் இப்படிப்பட்ட ஒரு மந்திரத்தை வந்து கூற வேண்டுமாங்க. இந்த மந்திரமானது முருகப்பெருமானுக்குரிய மந்திரம்தான். இந்த முருகப்பெருமானுக்குரிய மந்திரத்தை நாம் அந்த அதாவது இந்த முதல் ஞாயிற்றுக்கிழமை என்று கூறி வருவதனால் மிகப்பெரிய மாற்றங்கள் நமது வாழ்க்கையில் கட்டாயமாக நடைபெறுமாங்க. நீங்கள் நாளை வருகின்ற இந்த தை அதாவது தை மாத முதல் ஞாயிற்றுக்கிழமையை நீங்கள் தவற விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு அடுத்த வருடம்தான் இந்த வாய்ப்பானது கிடைக்கும். எனவே தவற விடாமல் இந்த முருகப்பெருமானுக்குரிய இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் கூறி வாருங்கள். தை மாதம் பிறந்த உடனேயே யார் யாரெல்லாம் முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசித்து வந்தீர்கள் என்று தெரியவில்லை. நீங்கள் அப்படி தை மாதம் முதல் நாள் தரிசித்து வந்தீர்கள் என்றால் உங்களது குடும்பத்திற்கும் உங்களுக்கும் இருக்கின்ற கஷ்டங்கள் அனைத்துமே தீர்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி தரிசிக்காதவர்கள் இந்த ஒரு நாளை, அதாவது தை மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு சுக்கிர ஓரை நேரத்தில் இந்த சில செயல்களை, அதாவது முருகப்பெருமானுக்குரிய இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் கூறி வாருங்கள். நாம் மந்திரத்தை எந்த ஒரு நேரத்தில் கூறினால் பவரானது, அதாவது அந்த மந்திரத்திற்கான சக்தியானது இருக்கும் என்றால் சுக்கிர ஓரை நேரத்தில் நாம் மந்திரத்தை எப்படி போதிக்கிறோமோ அதற்கப்புறம்தான் இதனுடைய சக்தியானது அதிகப்படியாக இருக்கும் என்பது போல நமது முன்னோர்களும் சித்தர்களும் கூறியிருக்கிறார்கள். ஏன் mahaperiyava காஞ்சி மகான் அவர்களே கூறியிருக்கிறார். எனவே நீங்களும் மறக்காமல் இந்த ஒரு மந்திரத்தை, முருகப்பெருமானுக்குரிய மந்திரத்தை நீங்கள் வந்து சுக்கிர ஓரத்தை சுக்கிர ஓரை நேரத்தில் கூறுவதனால் அதனுடைய அதாவது அதனுடைய சக்தியானது பல மடங்கு இருக்கும் என்பது போல கூறியிருக்கிறார்கள். எனவே நாளை வருகின்ற இந்த சுக்கிர ஓரை நேரத்தில் நீங்களும் இரவு நேரத்தில் இந்த ஒரு மந்திரத்தை கூறி உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அது அனைத்துமே தீர்ந்துவிடும் என்று முருகப்பெருமானிடம் நீங்கள் வணங்க வேண்டுமா. முக்கியமாக உங்களது வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுக்குரிய புகைப்படத்தை வைத்துவிட்டு அதற்கப்புறமாக அந்த புகைப்படத்தை, அதாவது உங்களது கண்கள் கண்களை வந்து இமைக்காமல் ஒரு இருபது நொடிகள் அல்லது முப்பது நொடிகள் கண்களை இமைக்காமல் முருகப்பெருமானை புகைப்படத்தை நீங்கள் பார்த்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை வந்து நீங்கள் கூறி வர வேண்டுமாம். இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் மனப்பாடம் செய்து பார்க்காமல் கூறி வந்தீர்கள் என்றால் மிகப்பெரிய பலன்களானது இருக்கும் என்பது போல கூறப்படுகிறது. எனவே தவற விடாமல் இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது என்ன மந்திரம் என்று தற்பொழுது பார்த்து விடுவோம். இதை நீங்கள் கூறும் பொழுது அதாவது கிழக்கு திசையிலையும் கிழக்கு திசையில் தான் அமர வேண்டும் என்று ஒன்றுமே கிடையாது. உங்களது பூஜை அறைக்கு எதிரே நீங்கள் வந்து அமர்ந்து கொண்டு இந்த முருகப்பெருமானின் புகைப்படத்தை பார்த்து நீங்கள் கூறி வந்தாலே போதும். இதற்கு நீங்கள் குளிக்க வேண்டும், அதாவது குளிக்க வேண்டும் என்கிற அவசியமானது கிடையாது. ஆனால் நீங்கள் அசைவம் சேர்க்காமல் இருக்க வேண்டும். அப்படி அசைவம் நீங்கள் வந்து சேர்த்திருந்தால் குளித்துவிட்டு அதற்கப்புறமாக இந்த ஒரு மந்திரத்தை கூறி வந்தாலே போதும். எனவே தவற விடாமல் இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள். அந்த ஒரு மந்திரம் இதுதான். ஓம் ஐம் ரீம் வேல் காக்க, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. இந்த ஒரு மந்திரத்தை தான் நூற்றி எட்டு முறைகள் நீங்கள் கூற வேண்டுமாம். நாளை ஒரு நாள் நீங்கள் நூற்றி எட்டு முறைகள் இந்த ஒரு மந்திரத்தை கூறி வந்தீர்கள் என்றால் இதற்கப்புறமாக என்னுடைய பலனானது உங்களுக்கு அதிகப்படியாக இருக்கும் என்று சித்தர்களும் முன்னோர்களும் காஞ்சி மகானும் கூறியிருக்கிறார். எனவே தவற விடாமல் நாளை இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.